ஹாய், செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி காலையில் எனக்கு டே வந்து அஞ்சு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. தூங்கி எழுந்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நிலவாசல் கதவை எப்போவுமே நான் வந்து திறப்பேங்க. அது அப்படி திறக்கும்போது பார்த்திங்கன்னா பழைய கோலம், அதாவது நேற்று போட்ட கோலம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கூட்டி அள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி அள்ளிட்டுருக்கேன். அதுக்குள்ளே அவங்களுமே கூட வாக்கிங் போயிட்டு வந்துட்டாங்க. சரி, எனக்கு வந்து வீடியோ எடுக்கிற ஐடியாலாம் இல்லை. கரெக்டாக நான் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வர்றதுக்கும் அவங்க வந்து வாக்கிங் போயிட்டு வர்றதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அவங்க சரி வீடியோ எடுத்தாங்க. நான் சொல்லியிருப்பேன் எனக்கு வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணிவிடுவேன், வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்துருவேன். பட் வந்து எனக்கு வீடியோ வந்து அவ்வளோ கரெக்டாக வந்து எடுக்க வராது. அதனால் ஒன்று அவங்க எடுக்கணும், அப்படி இல்லைன்னா தம்பி எடுப்பான் எப்போவுமே வீடியோ. நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லைங்க. சரி, எப்பயாச்சும் அவங்களுக்கா வந்து மூடு இருக்கும்போது எடுப்பாங்க, வீடியோ எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய வேலைக்காக நம்ம யாரையுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு நான் நினைப்பேங்க. சரி, அவங்களுமே வந்ததுமே சரி நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நாளுமே ஆயிடுச்சு இல்லைங்களா. நான் வந்து என்னுடைய டெய்லி ரொட்டீன்லாம் போட்டு, அதுவும் காலையில் இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள்லாம் நான் வந்து நம்ம மார்கழி பூஜைக்கு அப்புறமே நான் அதை வந்து செய்யறதே இல்லை, அதாவது வீடியோவில் காமிக்கிறது இல்லை இல்லைங்களா. அதனால இன்றைக்கி சரி ஓகே அவங்களும் சொன்னதுனால நான் வந்து வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தொ எப்பவும் போல் அந்த பழைய கோலத்தை கூட்டி அள்ளிட்டு தண்ணியில் வந்து தொடச்சி விட்டுட்டேங்க. மஞ்சள் கலந்த தண்ணியில் தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் நிலவாசலுக்கு வைக்கும்போது ரொம்பவே எப்போவுமே நான் சொல்கிறது தான், ஃபஸ்ட்டு நமக்கு வந்து நிலவாசல் தலைவாசல்னு சொல்லுவாங்களா, ஒரு வீட்டோட தலைவாசல் அவ்வளோ ஒரு முக்கியங்க. அதனால நம்ம இருக்கிறது சொந்த வீடோ வாடகை வீடோ எங்கே நம்ம இருக்கிறோமோ அந்த இடத்த நம்ம வந்து எப்பவுமே தெய்வீகமாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்காக நம்ம ரொம்ப காசு பணம்லாம் கொடுத்து ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வாங்கி வைக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. நம்ம வீட்டு நிலவாசலை சுத்தமாக கழுவி அதை வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, சின்னதாக ஒரு உருளியில் பூ வைக்கிறது, கோலம் போடுறது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு கோலம் அந்த அளவுக்கு வராது. என்னை பார்த்தெல்லாம் கற்றுக்கணுன்னுலாம் நினைக்காதீங்க, எனக்கு நிஜமாவே கோலம் அவ்வளோவா வராது. ஏதோ ஒன்று நான் வந்து போடுவேன். பட் நல்லா தான் இருக்கும் பார்க்க. எல்லாருமே சொல்லுவாங்க, பரவாயில்ல நல்லா தான் போடுறீங்க, ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு. எனக்கு என்னமோ என்னுடைய தங்கச்சி எங்கள் அம்மாவெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எனக்கு சுத்தமாகவே வராது. அவங்க லெவலுக்கெல்லாம் என்னால் போடவே முடியாதுங்க. அழகாக நான் வந்து நிலவாசலில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் வரைஞ்சிட்டு அது மேலே பார்த்திங்கன்னா குங்குமம் வந்து வச்சு விட்டேங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த மஞ்சள் அந்த ஒயிட்டு கோலப்பொடிக்கும் அந்த குங்குமத்துக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி சின்னதாக இங்கேயுமே மஞ்சள் தடவிட்டு தாங்க நான் வந்து கோலம் போடுறேன். அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த கலருக்கு ஒரு நான் கோலம் போட போது பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு அஞ்சு அஞ்சு இருபது அஞ்சரை அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. நான் எழுந்தது என்னமோ அஞ்சு மணிக்கு தான். பட் நம்ம வந்து லேடிஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரணுன்னா லேட் ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். ஆனால் கரெக்டாக அவங்க வந்ததுனால இன்றைக்கி வீடியோ எடுக்கிற அளவுக்கு முடிஞ்சதுங்க.
எப்போவுமே பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்று போட்டால் காலையில் கோலம்லாம் போட்டு இந்த மாதிரி நிலவாசல் பூஜை ஆகட்டும் அன்னபூரணி தாயார் பூஜை ஆகட்டும் செய்யறதுக்கு பிடிக்குங்க. அப்படி இல்லை அந்த டே வந்து ஸ்கிப் ஆயிடுச்சுன்னா நான் அதுக்கப்புறம் அதை வந்து ஈவினிங் தாங்க செய்வேன். இடையில வந்து செய்யறது எனக்கு சுத்தமாக இப்போல்லாம் வந்து பிடிக்கிறதே கிடையாது. ஃபஸ்ட்டெல்லாம் நினச்சப்பெல்லாம் கோலம் போடுவேன். இப்போ ஒன்று மார்னிங், அதாவது விடியற் காலையில் அந்த காக்கா குருவியெல்லாம் எழுந்துக்கும் போது எழுந்து பண்ணுறது ரொம்பவே பிடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஈவினிங் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே நான் பார்த்திங்கன்னா தொடப்பக்கட்டையை தூக்கின்னு மொத்தமே பெருக்கி கூட்டி அள்ளுறது துடைக்கிறது இதெல்லாம் பண்ணுவேங்க நான். அதனால எங்கள் வீட்டில் அவங்க இருந்தாலுமே நாளாயிடுச்சுன்னா நான் தொடப்பத்தை தூக்குனாலே நாளாயிடுச்சு போலன்னு புரிஞ்சுக்குவாங்க. சண்டேஸ்லலாம் இப்படியெல்லாம் நான் பண்ணுவேங்க வீட்டில். நான் ஃபைனலாக நம்ம கோலம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க நான் போட்டிருந்தேன். ஸ்வஸ்திக்கு வந்து ஃபஸ்ட்டே போடணும், நான் மறந்துட்டேன். அதனால் கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து ஸ்வஸ்திக் போட்டிருந்தேங்க. என்னுடைய சின்ன கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் அவங்க தானே வீடியோ எடுத்தாங்க, நல்லாதாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. தெரியல தெரியலன்ற பரவாயில்ல, நல்லா தான் போடுற கோலம்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு எப்போவுமே பிடிக்குங்க நான் வீடு வந்து நீட்டாக வச்சுக்கிறது, அவருக்கு கோலம் போடுறது, நான் இந்த மாதிரி பூஜைகள் பண்ணுறது என்னுடைய கணவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு நாளைக்கு வந்து இதெல்லாம் வந்து செய்யலைன்னா கூட அவங்க கேட்பாங்க, என்ன என்னாச்சு கோலம் நேற்று போட்டதோடு இருக்குது, ஈவினிங் போடலையா அப்படின்லாம் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம ஒரு விஷயத்தை பழகும்போது நம்ம வீட்டில் இருக்கிற ஆண்களுக்காகட்டும் குழந்தைகள் கூட அதை வந்து என்னாச்சு அம்மா வந்து டெய்லியுமே செய்கிற இந்த வேலை வந்து அவங்களுக்கு அதோடவே அவங்களும் பழகிடுறாங்க இல்லைங்களா. அதனால அவங்களுக்குமே அது வந்து செட் ஆகிடுது, ரொம்பவும் பிடிச்சும் போதுங்க. அதை நான் நிறைய முறை என்னுடைய ஹரிஷ்கிட்டேயும் நான் பார்த்துருக்கேன், அவங்கக்கிட்டேயும் நான் பார்த்துருக்கேன். எப்படி இருக்குது ஃபைனலாக பாருங்கள். நான் அப்போ கூட அந்த கோலத்தை விடுறதா இல்லைங்க, ரொம்பவே அதுக்கு வந்து என்ன சொல்கிறது அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு வழியாக வந்து உருளியில் வந்து பூ இருந்துச்சு, கொஞ்சம் உதிரி பூ இருந்தது, அதை வந்து மாற்றி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு உருளி கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகிட்டே வருது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கு பெயிண்ட் அடிக்க சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்களும் சண்டே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க எப்போவுமே நான் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுக்குவேன். மஞ்சள், குங்குமம், கோலப்பொடி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நான் வச்சுக்குவேன். எனக்கு ஏறி ஏறி தண்ணியில் இறங்கும்போது விழுந்துருவணும்னு ஒரு பயம் இருக்கும் எப்போவுமே. அதனால நான் வந்து அந்த மாதிரி பக்கத்துலேயே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்குவேங்க. உள்ளே பார்த்திங்கன்னா வந்து பால் வச்சுருக்கேன். அன்னபூரணி தாயார் வழிபாடும் நம்ம வந்து செஞ்சிடலாம். காலையிலே இன்றைக்கி எழுந்தாச்சு, கண்டிப்பாக ஆறு மணிக்குள்ளே செஞ்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் நான் கோலம்லாம் முடிச்சுட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா மணி ஆறு ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாலை காய்ச்சி ஃபஸ்ட்டு அன்னபூரணி தாயார்கிட்ட வச்சுட்டு நாட்டு சக்கரை போட்டு நான் வந்து விளக்கேற்றி வச்சுருந்தேங்க. எனக்கு இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பூஜை அறையில் பார்த்திங்கன்னா விளக்கேற்றலை, ஏன்னா பூஜை அறையில் ஈவினிங் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ப்ளஸ் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை மணிக்கு மூணே காலுக்கு மேலே நமக்கு சஷ்டி திதியும் வந்து ஆரம்பமாகுது. அதை பற்றி நான் வந்து தனியாகவே ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் எப்போவுமே ரெகுலராக செய்யக்கூடிய விஷயங்களை உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை பாருங்கள். உங்களுக்கு அதில் வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து அன்னபூரணி தாயார் வழிபாடும் செஞ்சுட்டு அந்த உதிரி பூ இருந்துச்சு, அதையுமே நான் வந்து அந்த அம்மாவுக்கு எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு சில போற்றிகள் வந்து எனக்கு தெரியும், இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று அந்த மாதிரி நான் சொல்லி பூ வந்து போட்டிருந்தேன். பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் இல்லை நமக்கு, இதுக்கு அடுத்து நம்ம சமைக்கணுன்றதுனால ஒரு பதினோரு போற்றிகள் சொல்லி அந்த அம்மாவுக்கு அந்த அர்ச்சனை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப வந்து மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக இருக்கும் காலையில் நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்யும்பொழுது. எனக்கு அப்படி தாங்க எப்போவுமே நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு ஒன்று காலையில் அதிகாலை, அதாவது சூரியன் வர்றதுக்கு முன்னே வழிபாடு வந்து செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்படி இல்லைன்னா ஈவினிங் கரெக்டாக ஷார்ப்பாக ஃபைவ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே எனக்கு வந்து பூஜை பண்ணால் ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருக்கும். நீங்கள் கூட வீட்டில் வந்து டைம் இருக்கிறவங்க அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம மனசுக்கு ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். எப்படி இருந்தது என்னுடைய கோலம், என்னுடைய பூஜைன்னு கண்டிப்பாக என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு எப்போல்லாம் வந்து வீடியோ உங்களுக்கு எடுக்க முடியுதோ நான் வந்து அடுத்தடுத்து உங்களோட லாங் வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.